நம்மளோட வெள்ளை கோழி பார்த்திங்கன்னா 11 முட்டை வச்சுருந்தோம். 11 குஞ்சுமே பொரிச்சிட்டு இனி இந்த குஞ்சுகளை நம்மளோட ப்ரூடிங் செட்டப்புக்கு மாற்றணும். அதாவது 15 நாள் வரைக்கும் நாங்கள் ஒரு கூண்டில் வச்சு தான் குஞ்சை வளர்ப்போம். அந்த இடத்துக்கு மாற்றணும். அதனால் குஞ்சுகளெல்லாம் பிடிக்கிறோம். நானும் பவினும். பவின் குஞ்சை பத்திரமா பார்த்துக்க. எல்லா குஞ்சையும் பிடிச்சிட்டு அங்கே கொண்டு விடுவோம். அதுக்காக குஞ்சுகளெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். 2 பிடிச்சாச்சு, 4, 6, 8, இந்த 9, அடுத்தது 2, 11. உடஞ்ச தோடு வெளியே எடுத்து போட்டால் கால்சியம் மற்ற கோழிகள் சாப்பிடும். பையன் பையன் கூண்டை தூக்கிட்டு வா. கூண்டை அதை தூக்கிட்டு வா. தூக்கிடுவியா நீ? ஆ, கொண்டு வாங்க. பார்த்து மெல்லமாக கொண்டு வாங்க. இதுதான் நம்மளோட குஞ்சு வளர்க்குற கூண்டு. நான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 நாள் தாண்டியாச்சு. 18 நாள் ஆகிட்டு. 15 நாளில் நம்ம வெளியே விடுவோம். இந்த கூண்டுக்குள்ளே தான் 15 நாள் வரைக்கும் குஞ்சை விட்டு வளர்ப்போம். நம்ம குஞ்சுகளை எடுத்துகிட்டு வரோம். பார்க்கலாம். பையன் அந்த சைடு பிடி. வாங்க. பையன் குஞ்சு எடுத்தாவி அம்மா கிட்ட விடு. கிட்ட போய் விடு. எடுத்து எடுத்து விடுமா. கோழி வெளியே போயிடாம விடு விடு விடு. ஏய், அப்படி இல்லை, மெல்ல விடணும். கொஞ்சம் எடுத்து இப்படி விடணும் ஐயா அம்மா கிட்ட. எல்லா குஞ்சுகளையும் உள்ளே விட்டாச்சு. பையன் குஞ்செல்லாம் எப்படி வளர்ப்பீங்க? ஆல்ரெடி ட்ரிங்கர்லையும் ஃபீடர்லையும் இறைய வச்சாச்சு. தண்ணியை தான் ஃபஸ்ட்டு குஞ்சுக்கு குடிக்க சொல்லி கொடுக்கும். இனி 15 நாள் கழித்து இதை குஞ்சுகளை நம்ம வெளியே திறந்து விடுவோம். அது வரைக்கும் இதுக்குள்ளே வச்சு வளர்ப்போம். கம்பெனி தீவனம் தான் வைப்போம். 15 நாள் கழிச்சப்புறம் எந்த கம்பெனி தீவனமும் கிடையாது. குஞ்சுகள் ஃப்ரீ ரேஞ்சில் வளரும். இதை பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்மகிட்ட நிறைய பேட்ச் குஞ்சுகள் இருக்குது. இது ஒரு பேட்ச். இது இதை விட பெரிய பேட்ச். இந்த குஞ்சுகள்.
அடுத்த இது அதை விட கொஞ்சம் சின்ன பேட்ச். இப்படி செட்டு செட்டாக குஞ்சு எடுத்து வெளியே விட்டுக்கிட்டே இருப்போம். ஆரோக்கியமாக அதுங்களும் மேய்ஞ்சு வளரும். மாட்டோட சாணம் எல்லாமே இருக்கிறதுனால நல்லா ஹெல்த்தியாக மேய்ஞ்சு வளரும். என் பையன் எப்படி கன்றுக்குட்டி கூட விளாண்டுக்கிட்டு இருக்கான் பாருங்கள்.